இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச்சுலர்ஸ் சிக்கன் தான் செய்ய போகிறோம். சோம்பேறி சிக்கன் வந்து இது ரொம்ப ஈஸிங்க. இந்த ரெசிபி வந்து செய்கிறதுக்கு பசங்க வந்து தனியாக இருந்தீங்கனாக்கா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என் பையனே வாங்கிட்டு வந்து அவனே கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அவனே செஞ்சிட்ருக்கான். நான் செய்கிறேன்னு செஞ்சிட்ருக்கான். சிக்கன் வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தான். அதுக்கு வந்து 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கான். 2 பழம் தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கான். இதுக்கு வந்து மசாலா வந்து நான் தான் எடுத்து கொடுத்தேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து குழம்புத்தூள், வீட்டில் குழம்புத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதில் கருவேப்பிலை தலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி பொடிசாக சேர்த்துருக்கேன். நல்லா கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க அந்த ரெசிபி வந்து. இது கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா ஊற வச்சுக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, கரிச்சிரும் சிக்கனுக்கு. கொஞ்சமாக தான் சிக்கனுக்கு சேர்க்கணும் எப்பயுமே. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன்ட்ட எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து அப்படியே சேர்த்துக்க வேண்டியதாங்க. சிக்கனை நம்ம சேர்க்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் மசாலா கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் கழுவி சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா தண்ணி டக்குன்னு சிக்கனில் விட்டுரும். நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, ரொம்ப சேர்த்துறாதீங்க. சிக்கனும் சீக்கிரம் வெந்துடும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இது வந்து ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா சாம்பார் வச்சா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து சைடிஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணாலும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நான் நல்லா ட்ரையாக வேணுனாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சுக்கா. இந்த ரெசிபி வந்து சோம்பேறி சிக்கன் ரெசிபி வந்து சுக்கான்னு சொல்லிட்டேன், சாரி. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.